குலதெய்வ வழிபாடு அவசியமா அவசியம் இல்லையா, அது வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒவ்வொரு குலதெய்வத்துக்கு பின்னாடியும் ஒரு தனிப்பட்ட கதையும் ஸ்தல வரலாறும் இருக்கும். அன்றைய சமுதாயத்துல ஒரு ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு வகையில ஒரு தனி புலமை பெற்று பல சங்கடங்கள்ல இருந்து ஒரு குலத்தையோ கோத்திரத்தையோ ஊர் மக்களையோ காத்து பின் உயிர் துறந்திருப்பாங்க. அவங்க ஞாபகார்த்தமா அந்தந்த சமூகத்தினர் அந்த சாதனையாளரோட பெயர்ல ஒரு காவல் தெய்வங்களை உருவாக்கி பின்வரும் தலைமுறைக்கு அந்த தெய்வங்களுக்கு கட்டப்பட்ட ஒரு கோவில் மூலமா தங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட தொடர்பை ஏற்படுத்திட்டு வர்றதுதான் பொதுவான குலதெய்வத்தான பின்னணி. ஆனா இன்னைக்கு பல்லாயிரம் குலதெய்வத்துக்கான ஒரு தனிப்பட்ட வரலாற்று கதைகள் இருந்தாலும் அது எல்லாம் மறைக்கப்பட்டு மறக்கப்பட்டு வெறும் வழிபாட்டு முறைகள் மட்டும்தான் நடைமுறையில இருக்கு. உண்மையான குலதெய்வ வரலாறு அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படவே இல்லை. ஒரு பெரும்பிரிவு மக்களுக்கு அவங்க குலதெய்வம் என்னன்னே தெரியாம முருகனையும் சிவனையும் பெருமாளையும் குலதெய்வமா அடாப்ட் பண்ணி வாழக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. 1010 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழனால கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவிலையே பல நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் மக்கள் மறந்தே போயிட்டாங்க. ஜியு போப் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி பண்ணி ராஜராஜ சோழனை பத்தி எழுதின பல நூறு புக்குக்கு அப்புறம் தான் ராஜராஜ சோழனோட பேர் இன்னைக்கும் நிலைச்சு நிக்குது. அப்பேற்பட்ட ராஜராஜ சோழனையே மறந்த நம்ம மக்களுக்கு ஒரு சமூகத்தின் குலதெய்வத்தை எத்தனை வருஷம் ஞாபகத்துக்கு வச்சிருக்க போறாங்க? எத்தனை பேருக்கு தன்னுடைய தாத்தா பாட்டன் முப்பாட்டனோட பேரும் வரலாறும் ஞாபகம் இருக்கும்? நமக்கு தெரிஞ்சதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது மட்டும்தான் பல நூறு வருடங்களுக்கு முன்பு நம்ம குலத்தை காக்கிறதுக்காக வாழ்ந்த குலதெய்வத்தை காக்கிறதுக்கான ஒரே வழி. இதுல சில குறிப்பிட்ட பிரபலங்களோட செயல்பாடை பாராட்டியே ஆகணும். இன்னைக்கு தமிழ் சினிமால எந்த சினிமா பின்புலமோ பண பின்புலமோ இல்லாம தன் சுய முயற்சியால தனி வழியில முன்னேறி இருக்கிற ஆக்டர் Ajith குமார் சினிமாவையும் தாண்டி bike race, car race, aero model, drone designs, துப்பாக்கி சுடுதல்னு பல திறமைகள் உள்ளடக்கி இருந்தாலும் தன்னோட குலதெய்வத்தோட படத்தை நெஞ்சில பச்சை குத்தி இருக்காரு. அது மட்டும் இல்ல, அடுத்த தலைமுறைக்கு தன்னோட பண்பாட்டை கடத்துறாரு. பைக் ரேஸ் ஆக்சிடென்ட்ஸ்னால 29 ஆபரேஷன்ஸ் தான் உடம்புல பண்ணிருந்தா கூட உலக அரங்குல முதன் முறையாக மோட்டார் ரேசிங்காக பல விருதுகளை வாங்கி குவிச்சிருக்கிறாரு இந்த ரியல் ஹீரோ Ajith. நம்ம நாட்டுக்காக பல வழிகளை கடந்து 270 கிலோமீட்டர்ல ட்ராக்ல கார் ஓட்டுற அந்த ஹீரோவுக்கு இறைவனும் குலதெய்வமும் துணை நிற்கட்டும். அடுத்ததா ஆக்டர் Dhanush குலதெய்வத்தோட முக்கியத்துவத்தை உணர்த்துற மாதிரி சொந்தமா இட்லி கடைன்னு ஒரு படம் எடுத்து தான் குலமக்கள் குலதெய்வத்தை வெளிப்படுத்துற மாதிரி செஞ்சிருக்கிறாரு. நாத்திகரா இருக்கிற Kamal கூட தேவர் மகன் விரும்பாண்டிங்கிற படத்துல குலதெய்வத்தை சார்ந்து தாங்க காமிச்சிருக்காரு. Zoho IT company நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு $12.5 பில்லியன் சொந்தக்காரன இவரு தன்னோட குல கிராமமான தென்காசியில இருக்கிற மத்தளம்பாறைங்கிற கிராமத்துல இருந்து நிறுவனத்தை சக்சஸ்ஃபுல்லா நடத்துறாரு. நான் குறிப்பிட்ட இவங்களெல்லாம் விட நாம பெரிய ஆளாங்க. DNA படி நம்ம உடம்புல ஏதோ ஒரு செல்லுல நம்ம முன்னோர்கள் நமக்குள்ள வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. நம்மை காத்த நம்ம குல காவல் தெய்வங்களை நம்ம வணங்குறோமோ இல்லையோ மறக்காமலாவது இருக்கலாம் இல்லையா? வரலாறு தெரியாம செய்யப்படுற குலதெய்வ வழிபாடு உயிரோட்டமே இல்லாத வெறும் பூஜை மட்டும்தான். உங்க குலதெய்வத்தை பற்றிய தனித்துவமான கதை இருந்தா தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.